Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு பிளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி திருமண நாள் மற்றும் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். காலையில் எப்பவும் போல் எழுந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நாம் வந்து விலாக் போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ வந்து எப்பவும் போல் நம்ம வந்து அடுப்புக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பாலை வந்து காய வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நிறையா வீடியோஸில் சொல்லியிருப்பேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வந்து எப்போவும் ஃபஸ்ட்டு காலையில் குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்புக்கு வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ வந்து பொட்டெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பால் காய வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து பாலை வெறும் சட்டியில் ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்திங்க அப்படின்னா பால் வந்து அந்த சட்டி கழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பால் எப்போவுமே வந்து சாமிக்கு தான் வந்து படைப்பேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கு வந்து நம்ம வந்து பிரசாதத்துக்கு வந்து எடுத்துக்கலாம், நைவேத்தியத்துக்கு. நான் வந்து எப்போவுமே இந்த பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அந்த சாமிக்கு பிரசாதம் வைக்கிற பாத்திரத்தை டெய்லியுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு டெய்லியுமே வந்து அதில் வந்து பிரசாதம் வைப்பேன். இன்றைக்கி சாமிக்கு ரெண்டு பழம், பொட்டுக்கடல, கரும்பு சர்க்கரை, அப்புறம் வந்து பால், அதுக்கப்புறம் தண்ணி வந்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் கொஞ்சம் துளசி இலையும் கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து சாமிக்கு வந்து விளக்கேற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம காலையில் வீட்டில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலே அந்த டேவே வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக ஒரு எனர்ஜியாக இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ வந்து காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி தான் ஆகுது. அதுக்குள்ளவே வந்து வெயில் நல்லா வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம விளக்கேற்றிக்கலாம். வீட்டில் எப்போவுமே விளக்கேற்றுறப்ப செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றணும். ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். அப்போ வந்து அவங்க வீட்டில் நாலு விளக்கு வந்து ஏற்றி வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நாலு விளக்கு ஏற்றலாமாப்பா? அவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்ப்பாங்க. ஸோ வந்து அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, நாலு விளக்கு நான் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அதாவது அவங்க எப்படி விளக்கு ஏற்றிருந்தாங்கன்னா, பூஜை ரூமில் வந்து மூணு விளக்கு வந்து ஏற்றிருந்தாங்க, ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்புறம் இந்த ஏதோ ஒரு அணையா விளக்குன்னு சொன்னாங்க, அது எப்போவுமே அவங்க வீட்டில் எரிஞ்சிட்டே இருக்குமாமா. அதனால அந்த ஒரு விளக்கு ஒன்று ஏற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா அம்மாவோட படத்துக்கிட்ட ஒரு விளக்கு வந்து ஏற்றிருந்தாங்க. ஸோ வந்து அவங்க கேட்டாங்க நம்மக்கிட்ட, நாலு விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்டு எத்தனை விளக்குகள் வேணாலும் எரியலாம்.
ஸோ வந்துட்டு நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணுங்க ரெண்டு பேரும் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அம்மா உங்கள் சேனலை நாங்கள் வந்துட்டு இது பண்ணி கொடுக்குறோம்மா, ஒரு கிராஃப்டாக செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் வந்து அதை இன்ட்ரடக்ஷன் வீடியோக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தாங்க. அது வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். உண்மையிலே வந்து எனக்கு அவங்க அதை பண்ணி கொடுத்துருந்தது ரொம்ப வந்து ஒரு பெருமையாக இருந்தது. அதேமாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஏதோ ஒரு அவார்டு வாங்கின மாதிரி இருந்தது எனக்கு. ரொம்ப ரொம்ப I am happy அப்படின்னே சொல்லணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கிச்சனில் வந்து இந்த கார்னரில் வச்சுருந்த ஸ்டாண்டை வந்து எடுத்துட்டேன். அது வந்து கொஞ்சம் எனக்கு அந்த இடத்துல கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் இப்போ வந்து காலையில் வந்து இன்றைக்கி சாதம் வந்து பழைய சாதம் இருந்துச்சு. ஸோ வந்து அதை தான் வந்து சாப்பிட்டு இன்றைக்கி கம்மங்கூழ் வந்து பாப்பாங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கம்மங்கூழ் செய்யலான்ட்டு கம்பு வந்து ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். வெளியில் போயிட்டு வர்றப்போ பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ வந்து பாப்பாங்களுக்கு வந்து இந்த லீவில் ஃபுல்லாக பூ கட்டுற வேலை, கோலம் போடுற வேலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவங்க கிராஃப்ட் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள் தான் பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள் என்ன என் அதாவது டைம் பாஸ்க்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா என் சின்ன பொண்ணு கட்டினது. இது வந்து அவள் ரெண்டு முழம் பூ கிட்ட கட்டியிருக்கா. இது வந்து என்னோடய பெரிய பொண்ணு கட்டினது. இந்த பூ வந்து நான் கட்டினது, இந்த நிறையா இருக்க பூ. ஆனால் வந்து எனக்கு நான் கட்டுற பூவோட என்னோடய பெரிய பொண்ணு கட்டின பூ ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து உருட்டி உருட்டி கட்டுவா. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா அதுவும் இல்லாமல் நல்லா பெரிய பூவாக எடுத்து வச்சு உருட்டி உருட்டி கட்டுவா. அவள் கட்டுறது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வந்து இப்போ இந்த பூவெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த கழிவு பூன்னு சொல்லுவாங்களே அது. இப்போ வந்து நம்ம பூவெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பூ வந்து எப்போவுமே ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மல்லிகைப்பூவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு நாலு டு அஞ்சு நாளைக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நியூஸ் பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். என்கிட்ட இல்லை, அதனால் வந்து நான் அதை அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த வேஸ்ட்டாக இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பூவை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி உருளி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உருளியில் வந்து போட்டோம் அப்படின்னா சாயந்தர நேரத்தில் அந்த மொட்டில் இருக்க அந்த மல்லிகைப்பூலாம் கொஞ்சம் நல்லா விரியும். விரியிறப்போ அந்த இடமே வந்து நல்லா ஒரு மல்லிகைப்பூ வாசமாக இருக்கும். ஸோ வந்து இந்த பூவெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி உருளியில் ஒரு நாளைக்கு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதோடய வாசனை வந்து அந்த இடமே வந்து நல்லா ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். நம்ம வந்து வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி வச்சாலும் அந்த இது வந்து அந்த சிமெண்ட்டு தொட்டி தான் இல்லைங்களா நான் வச்சுருக்க உருளி, அது வந்து நல்லா உறிஞ்சிருது. அதனால் எப்போல்லாம் வந்து தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி இருக்கோ அப்போல்லாம் வந்து நான் தண்ணி வந்து ஊற்றிடுவேன். நம்ம வந்து செடிங்களுக்கு காலையில் நைட்டு ரெண்டு நேரம் தான் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு வந்து ரீசெண்டாக நான் வந்து கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ வந்து மதியான நேரத்தில் செடிகளுக்கு கண்டிப்பாக தண்ணி ஊற்றக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அதை வந்து இன்னைக்கு தெரியாதவங்களாக இருந்தால் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம வச்ச செடியெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு.
நம்ம வீட்டுக்கு ரீசெண்டாக எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, வீடு வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்குது, வீடு வந்து ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது, வாசலில் நீ போட்டிருக்க கோலம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வந்து அவங்க சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ண.